தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம் நடந்து கொண்டிருக்கும் ஆணவ நடந்து முடிந்த ஆணவ கொலைகளுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன் அதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்பதற்கும் முழு ஆதரவோடு நான் செயல்பட தயாராக இருக்கிறேன் என் வகையில் அதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்று தோழர்கள் சொன்னால் அதற்கான முன்னெடுப்பை நான் செய்ய தயாராக இருக்கிறேன் இங்க நான் ஒரு ஸ்பெஷலா ஒரு தேங்க்ஸ் சொல்லணும்னா தோழர் கௌசல்யா சொல்லணும் ஏன்னா இந்த ஆணவ குறைகள் ஏன் நடக்குதுன்னா தான் ஆனால் அதில் ஒரு அச்சுறுத்தலும் வர வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய முக்கியமான குறிக்கோள் இப்படி ஆணவ குறைகள் நடக்கும் போது இந்த மாதிரி காதல் பண்றதுக்கு பயம் வந்துடும் அவங்க ஒழிஞ்சு ஓடிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பை மாத்துறதுக்கு தோழர் கௌசல்யா போன்றவர்கள் இன்னும் நிறைய கௌசல்யாக்கள் உருவாக்க வேண்டும் தமிழ்நாட்டில் இந்த மேடை வந்து எனக்கு ஒரு பள்ளிக்கூட வகுப்பா இருந்தது ஆணவ கொலை அப்படிங்கிறதுல எனக்கு இருந்த புரிதல் போக இங்கு தோழர் அவர்களும் தோழர் எவிடன்ஸ் கதிர அவர்களும் மட்டுமல்ல தோழர்களும் அமீர் போன்றவர்களும் அனைவரும் பேசும்போதுதான் தெரிஞ்சது ஆணவ கொலைங்கிறது வந்து இந்த பிசி ஓபிசி எம்பிசிக்கும் எஸ்சிக்கும் சிக்கும் நடுவில் நடக்கிறது இல்ல அவங்களுக்குள்ளேயே கூட நடக்குது அப்படிங்கறது தெரியுது இப்ப என்ன லவ் பண்ண கூடாதுன்னு சொல்றாங்க புரியல சொந்த ஜாதிக்குள்ள லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க வேற ஜாதியில் லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க மரம் மாதிரி லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க அது ஒரு இயற்கையான உணவு ஒரு பசிக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதே ரொம்ப ஜூஜிபி மேட்டர் லவ் தான் அதுக்கு போய் நீ கொலை பண்ற அளவுக்கு போயிட்டு இருக்கிறீங்களே என்ன கேட்பாங்க நீ மட்டும் சொந்த ஜாதியில கல்யாணம் பண்ணிக்கிறேன் எப்பா நான் ஒரு லவ் பண்ண சொந்த ஜாதி சொந்தக்கார போனத லவ் பண்ண நாங்க ஒரு காலகட்டத்தில் மாடி வீட்டு ஏழையாயிட்டோம் மாடி வீட்டு ஏழைனா கார் இருக்கும் பெட்ரோல் இருக்காது இருக்கும் ஓடாது என்ன கரண்ட் பில் கட்டி இருக்க மாட்டோம் பெட்ரோல் பங்கு காசு இருந்து நம்மளை கழட்டி விட்டாங்க இப்ப போச்சா அப்புறம் வந்து வீட்டுல பார்த்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாங்க அதுதான் இந்த கேள்வி வரும் பேஸ்புக்ல கெட்ட நல்லா எல்லா ஒரு கெட்ட வார்த்தையையும் சொல்லி திட்டுவாங்க எனக்கு அது ரொம்ப ஜாலியா இருக்கு இருக்கிற நாலு இருக்கிறத நாலு அது ரொம்ப பொறுக்கி பேசிட்டு போகுது அதனால அது ஒரு பாயிண்ட் இல்ல இது என்ன உலகமே இவ்வளவு கேவலமா இருக்கிற இப்ப பேச பேசதான் அதான் நான் இங்க வரும்போது நான் நினைச்சிட்டு இருந்தது இது மட்டும்தான் பிசிக்கு எஸ்சிக்கு நடக்கிற பிரச்சனை நடந்த உலகத்துல வந்து ஆணவ குறைகள் வந்து பல விதமா இருக்குதுங்க இது ஒரு மனித வாழ்க்கையில வந்து

இந்த காதல் இந்த காதலும் காதலும்னுஷ பூர்வமான விஷயம் அதுக்கப்புறம் தான் ஜாதி வந்தது கடவுள் வந்தது பல சிஸ்டங்கள் வந்தது எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு சாதாரண விஷயத்தை வந்து ரொம்ப கேவலமான இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டோம் ஒரு மனுஷனுக்கு வந்து மற்ற எல்லா விஷயத்துக்கும் இப்ப வந்து யோசிச்சு பார்த்தா வெறும் ஜாதியினால மட்டும் நடக்கல பொருளாதார ரீதியாகவும் நடக்குது பெண்ணு பெண்ணேன் அடிமையானாங்க தந்தை பெரியாருடைய புத்தகத்தை படிக்கும் போது அத்தனை விஷயங்கள் அதில் தெரிய வருது நல்ல சரியான கல்வியும் அந்த அந்த கல்வி அனைவருக்கும் போகும் போது அந்த கல்வி அனைவருக்கும் போவதனாலும் வரும் பதவியினாலும் பொருளாதார வளர்ச்சியினாலும் இந்த மூலத்தை எல்லாம் ஒளிஞ்சு போகும்னா இது ஒரு தனி செக்ஷனா போயிட்டு இருக்கு இது தனி செக்ஷனா போயிட்டு இருக்குங்க ஏஐன்னு ஒண்ணு வருது எங்கேயோ இப்ப தோழர்கள் சொன்ன மாதிரி சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட்டு விடுறாங்க என்னென்னமோ நடக்குது எல்லாம் நடந்துட்டு இந்த ஒரு ஜாதிய கட்டமைப்பு ஒரு மூட பழக்க அவளுக்கு இந்த பிற்போக்குத்தனமான சிந்தனை வந்து ரெண்டு செப்பரேஷன் ஆகி பெரிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருப்பா அவனுக்கு ஜாதி வரி இருக்குது பெரிய பெரிய படிப்பு படிச்சிருப்பான் அவனுக்கு ஜாதி வரி இருக்குது இங்கிருந்து படிச்சு அமெரிக்காவுக்கு போனா அங்க ஜாதி சங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இது என்ன ரெண்டா பிரிச்சுட்டாங்க அறிவு தனி மூட நம்பிக்கை தனி செப்பரேஷன் இது எப்ப மாறும்னு தெரிய மாட்டேங்குது இதுக்கு வந்து சாதிங்கிறது பெருமை அப்படிங்கிற நினைப்பு போக ஜாதிங்கிறது அவமானம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு எல்லாரும் தனிச்சட்டத்துக்கு நான் முழு முழு ஆதரவை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனா அதே நேரத்துல பட்டுக்கோட்டையார் பாடல் வரிகள் எனக்கு மனசுக்கு வருது திட்டம் போட்டு திருடற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கும் ஆனா சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக் கொண்டே இருக்கும் திருடராய்ப்பாட்டு திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு எழுந்துவாரு இல்லைங்களா அதே மாதிரி மக்கள் மனசு திருந்தான்னா திருதாத வரைக்கும் இதை மாற்றவே முடியாது என்ன எனக்கு முன்னாடி பேசினவங்க பேசுற அளவுக்கு எனக்கு புள்ளி விவரங்களோ எதுவுமே எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு எனக்கு பேசவும் அந்த பாயிண்ட் என்கிட்ட இல்லை ஆனா எனக்கு முன்னாடி பேசின எவிடன்ஸ் கதர் அவர்களும் தோழர் தியாகவர்களும் பாப்பா மோகன் அவர்களும் எத்தனை இன்சிடென்ட் எடுத்து சொல்லிக்கிறாங்க அவங்க எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இத்தனை ஆயிரம் கொலைகள் வந்து இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கிறார் ஒரு இயற்கையான உணர்வுக்காக நடந்துட்டு ஒரு இயற்கையான உணர்வு காதல் அந்த ஒரு இயற்கையான உணர்வுக்காக இத்தனை கொலைகள் கொலைகள் எந்த கொலையா இருந்தாலும் தான் அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து தகராறு வந்து கொலை பண்ணாலும் தப்பு தான் அதுக்கெல்லாமாவது ஒரு காரணம் இருக்கு என் சொத்தை நீ குடுங்கிக்கிற எனக்கு பத்து ஏக்கரா வர்ற இடத்துல எனக்கு அஞ்சு ஏக்கரால கொடுக்குற சந்தை தகராறு குத்து வெட்டு கொலை ஓகே இது வந்து என்னையா இது வந்து ஒரு மனித உணர்வு யாரை காதலிக்கணும் யாரு கூட வாழணும்னு ஒரு ஆணும் பெண்ணும் முடிவு செய்ய வேண்டிய உலகத்திலேயே வச்சு வெரி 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 பர்சனல் இஷ்யூ தான் இது சோஷியல் இஷ்யூ கிடையாது இது வந்து ஒரு பர்சனல் மேட்டர் இத வந்து சோஷியல் மேட்டரா மாத்தி அதை கொலை பண்ற அளவுக்கு கொண்டு போயிருக்கீங்கன்னா இந்த உலகத்தில் பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் எல்லாம் வளரவில்லை வளரவே இல்லை மிருக மிருகநிலையில் தான் இருக்கிறோம் அதனால மிருகத்தை விட கேவலமா இருக்கும் மனநிலையில் இருந்து மாறி மனித மனநிலைக்கு வர வேண்டும் என்று கூறி இதற்காக நடக்கும் அனைத்து போராட்டங்களுக்கும் உங்களுடன் நான் துணை நிற்பேன் என்று கூறி விடை கூறுகிறேன் வணக்கம் நன்றி அடுத்து திராவிட விடுதலை கழகத்தின் தலைவர் தொடர் குளத்து